அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது மிக மிக அற்புதமான பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த வழிமுறையை பற்றி தான். நீங்கள் தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க, இந்த சில்லறை நாணயங்களை வைத்து கோடி ரூபாயை ஈர்க்கலாம் அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன். ஆனால் கோடி ரூபாய் அப்படிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் கம்மியான அமௌண்ட்டு தான். கோடிக்கு கோடியாக நம்ம நிச்சயமாக ஈர்க்கலாம். ஒரு விஷயத்தை நம்ம தொடர்ந்து செய்யும் பொழுது, அதுலேயும் முழு நம்பிக்கையுடன் செய்யும் பொழுது உங்களுக்கு நிச்சயமாக அதற்கான பலன் உடனே கிடைக்காவிட்டாலும் கொஞ்சம் தாமதமாக கிடைத்தே தீரும். இந்த பதிவு தொடங்குறதுக்கு முன்பு ஒரு விஷயத்தை நான் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் நம்ம இந்த மாதிரியான வழிபாடுகள் போடும்போது, அது ஸ்விட்ச் வேர்டாக இருந்தாலும் சரி, ஏஞ்சல் நம்பராக இருந்தாலும் சரி, அல்லது தெய்வ சம்பந்தப்பட்ட வழிபாடுகளாக இருந்தாலும் சரி, இதை மட்டும் செஞ்சால் போதுமா, எங்களுக்கு காசு வந்துருமா, நாங்கள் வீட்டில் சும்மாவே உட்காந்துருக்கலாமா அப்படின்ட்டு தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு பைத்தியம் வளருது, அதை வந்து நிறைய பைத்தியங்கள் அதை கேட்குது அப்படின்னும் நிறைய பேர் சொல்கிறாங்க. இதை பற்றியெல்லாம் நான் ஒரு துளி கூட கவலைப்பட போகிறது கிடையாதுங்க. ஏன்னா நம்ம சொல்லக்கூடியது நமக்கும் பிரபஞ்சத்திற்குமான ஒரு ஆழமான தொடர்பை. பிரபஞ்சம் அப்படிங்கிறது மிக மிக பெரிய சக்தி. நம்ம அதுக்கிட்ட என்ன கேட்டாலும் அது நமக்கு தர ரெடியாக இருக்குது. ஆனால் நம்ம தான் யாருமே ஒரு நேரம் ஒதுக்கி நம்முடைய ஆசை என்ன, தேவை என்ன அப்படிங்கிறத தெளிவாக சொல்ல மாட்டேங்கிறோம். எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, நான் நல்லா இருக்கணும். நல்லா இருக்கணும்னா என்ன ஃபஸ்ட்டு உங்களுக்கு வேணும்? உங்களுக்கு ஆரோக்கியம் வேணுமா, இல்லை பணம் வேணுமா, இல்லை ஒரு சொந்த வீடு வேணுமா, இல்லை உறவுல சிக்கல் அதனால் வந்து நான் நல்லா இருக்கணும்னு எதை நீங்கள் மீன் பண்ணுறீங்க? ஸ்பெசிஃபிக்காக உங்களுக்கு என்ன தேவை, உங்களுடைய குறிக்கோள் என்ன அப்படிங்கிறதே நிறைய பேருக்கு தெரியாது. அப்படியே குழப்பமாக வந்து நான் நல்லா இருக்கணும், நான் நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து ரொம்ப தவறான அணுகுமுறை. உங்களுக்கு இந்த நேரத்தில் என்ன வேணும் அப்படிங்கிறத குறிப்பாக உங்களுக்கே தெரியலன்னா ஒரு நோட்டை எடுத்து நீங்கள் எழுதுங்க. எனக்கு இதுதான் வேணும் அப்படின்னு, எனக்கு இதுதான் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது, இது தீர்ந்துட்டா நான் நல்லா இருப்பேன் அப்படின்னு உங்களுக்கு எது தோணுதோ அதை நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட கேளுங்க. அதை நீங்கள் வாயால் கேட்கலாம் அல்லது உங்கள் மனதால் வேண்டிக்கலாம். வேண்டிக்கும் பொழுது நிச்சயமாக உங்களுடைய கோரிக்கையை அது வந்து நிறைவேற்றி வச்சே தீரும். ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது மிக அற்புதமான ஒரு வழிபாடு தான். இதை வந்து வியாழக்கிழமை அன்னைக்கு மாலை நேரத்தில் 5 to 8, அந்த குபேர காலம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த 5 to 8 நம்ம வந்து நம்ம வீட்டில் இருந்தபடியே செய்யக்கூடிய ஒரு நல்ல வழிபாடு. இப்போ இருக்கக்கூடிய இந்த அவசர காலகட்டத்தில் நிறைய பேரால் வார வாரம் குபேர பூஜை அப்படிங்கிறது செய்ய முடியறது கிடையாது. ஏன்னா ஒரு பூஜை நம்ம வீட்டில் பண்ண போகிறோம் அப்படின்னா அதற்கான முன்னேற்பாடுகளை நம்ம ஒரு மணி நேரத்துக்கு முன்போ 2 மணி நேரத்துக்கு முன்போ நம்ம செஞ்சாதான் அந்த பூஜை வந்து நமக்கு திருப்தியாக நிறைவடையும்.
ஒரு குபேர பூஜை பண்ணுறோன்னா அதற்கு பூ ரெடி பண்ணணும், அதுக்கப்புறம் மனையில் வந்து கோலம் போடணும், மந்திரங்கள், நெய்வேத்தியம் எல்லாமே நம்ம ரெடி பண்ணணும். ஆனால் இந்த முறைக்கு நீங்கள் எதையுமே நீங்கள் பின்பற்ற தேவையில்லைங்க. இப்போ நம்ம பதிவை வந்து ஒரு இஸ்லாமிய சகோதரியோ அல்லது கிறிஸ்துவ சகோதரியோ பார்த்துட்டு இருந்தாங்கன்னா கூட அவங்க கூட இதை எந்தவித தயக்கமும் இல்லாமல் தாராளமாக பண்ணலாம். எந்தவித ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே இதற்கு கிடையாது. அதாவது நீங்கள் வந்து மாதவிடாய் காலத்தில் இருந்தாலும் சரி, தீட்டு காலங்களில் இருந்தாலும் சரி, அசைவம் சாப்பிட்ருந்தாலும் சரி, இதற்காக நீங்கள் வந்து இதை செய்யாமல் இருக்கணும் அப்படின்னு எந்தவித கட்டுப்பாடுகளும் கிடையாது. இன்னும் கேட்டிங்கன்னா இதை ஏன் வந்து நம்ம மற்ற நாளில் செய்யக்கூடாதா அப்படின்னு நிறைய பேர் யோசிக்கலாம். மற்ற நாள்லையும் செய்யலாம், மற்ற நேரத்துலையும் செய்யலாம். ஆனால் ஒரு குறிப்பிட்ட நாள், ஒரு குறிப்பிட்ட நேரம் அப்படிங்கிறத சொல்லும்போது பார்க்குறவங்களுக்கு ஒரு ஈடுபாடு வரும். ஏன்னா வியாழக்கிழமை வியாழக்கிழமை குபேரனுக்கு உரிய நாள். நம்ம வந்து ஒரு செல்வ செழிப்போட வாழணும்னா லக்ஷ்மி தாயாரோட அனுகிரகம் நமக்கு வேணும். அதற்கப்புறம் குபேரரோட அனுகிரகம் நமக்கு வேணும். சிவபக்தரான குபேரர் தான் வடதிசை அதிபதி, நவநிதிகளுக்கு அதிபராக இருக்கக்கூடியவர். அந்த நவநிதிகளில் ஒன்று ஒன்றுத்துலேயும் கொஞ்சம் நமக்கு கிடைச்சதுன்னா கூட நம்மளும் நம்மளுடைய தலைமுறையினரும் ரொம்ப சந்தோஷமாக இருப்போம். அதனால் நீங்கள் வந்து ஏதாவது ஒரு சில்லற நாணயம், ஒரே நாணயம் தான் எடுக்கணுமா அப்படின்னு கூட கேட்டிங்கன்னா அதெல்லாம் கூட கிடையாது. நீங்கள் எந்த நாணயமாவது எடுத்துக்கலாம். ஆனால் 108 அப்படிங்கிற கவுண்டில் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் வந்து குபேர பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய 5 ரூபாய் நாணயங்களை தான் நான் எடுத்திருக்கிறேன். நீங்கள் வந்து 1 ரூபாய் நாணயமோ, 2 ரூபாய் நாணயமோ, 10 ரூபாய் நாணயமோ அல்லது கலந்து என்கிட்ட இருக்குது நான் அதை பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் தாராளமாக அதையும் பயன்படுத்தலாம். நம்ம குபேர பூஜையில் நம்ம என்ன பண்ணுவோன்னா, அந்த மனைக்கெல்லாம் முன்பு உக்காந்துட்டு விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டு ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேராய நமக, ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேராய நமக அப்படின்னு வந்து நம்ம சொல்லுவோம். ஆனால் இந்த முறையில் நம்ம அப்படி எதுவுமே சொல்ல போகிறது கிடையாது. நம்ம சொல்ல போகிறது எல்லாம் மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு ஸ்விட்ச் வேர்டை தான் நம்ம இப்போ சொல்ல போகிறோம். ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் நிறைய ஸ்விட்ச் வேர்ட்ஸை பற்றி நான் சொல்லியிருக்கிறேன். எப்படி வந்து அதை நம்ம திரும்ப திரும்ப சொல்லும்போது அதோடைய அதிர்வுகள் வந்து நம்மளை வேலை செய்ய வைக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன். ஸோ நம்ம வந்து ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்லும்பொழுது உங்களுடைய ஆழ்மனதுக்கு நீங்களே வந்து கட்டளையிடுறீங்க. சீக்கிரம் போ, இந்த வேலையை பாரு, இதை நீ செஞ்சினா கொஞ்சம் பணம் வரும், இதை நீ செய்யு, இப்படி சும்மா உட்காந்துட்டு இருக்காத அப்படின்ட்டு உங்களுக்கு அது வந்து கட்டளையிடும். அப்போ நீங்கள் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி கீ கொடுத்த மாதிரி நீங்களே வந்து வேலையெல்லாம் செய்ய ஆரம்பிப்பீங்க. உங்களை வந்து யாரும் போய் இதை பண்ணு அதை பண்ணுன்னு சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. எப்படி ஒரு 2-3 வேலையை பார்க்கலாம், ஒரு 2-3 வருமானம் எப்படி ஈட்டுறது, நம்மளுடைய குடும்ப பொருளாதாரத்தை எப்படி மேம்படுத்துவது அப்படிங்கிற யோசனை உங்களுக்கே வரும். அது அந்த விஷயங்களை, அந்த வார்த்தைகளை நீங்கள் உச்சரிக்கும் போது ஏஞ்சல் நம்பரும் சரி, இந்த மாதிரியான ஸ்விட்ச் வேர்ட்ஸும் சரி, மந்திர ஜபங்களும் சரி. மந்திர ஜபங்கள்லாம் எதுக்கு நம்ம சொல்கிறோம்? அதுவும் வந்து ஒரு மாதிரியான ஸ்விட்ச் வேர்டு தான். இப்போ வீட்டு கிரகப்பிரவேசம், கல்யாணம், கோவில் கும்பாபிஷேகம்லாம் ஏன் மந்திர ஜபங்கள் ஒலிக்க, வேதங்கள்லாம் முழங்க வந்து ஒரு கும்பாபிஷேகம் நடத்துகிறாங்க? ஏன்னா அந்த சொல்லுக்கு ஒரு அதிர்வு இருக்குது. அதே மாதிரி தான் இந்த ஸ்விட்ச் வேர்டும். நீங்கள் முழு நம்பிக்கை வச்சு இந்த ஸ்விட்ச் வேர்டை சொல்லும்பொழுது நிச்சயமாக அதனுடைய வேலையை அது கொஞ்சம் கொஞ்சமாக செய்ய ஆரம்பிக்கும். இப்போது நீங்கள் வந்து வேலைக்கு போகிறீங்க, ஒரு 7 மணிக்கு தான் வரீங்க அப்படின்னா கூட நீங்கள் 8 மணிக்குள்ளார அந்த குபேர காலத்தில் செய்வது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான பெனிஃபிட்டை வந்து உங்களுக்கு அது தருங்க. நீங்கள் இதை மாதிரி உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு இதை மாதிரி ஒரு மெட்டல், எவர் சில்வர் மட்டும் வேண்டாம், மெட்டல் வந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் இதை எடுத்துக்கிட்டு magic count begins now, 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 magic count begins now அப்படிங்கிற இந்த ஸ்விட்ச் வேர்டை ஒவ்வொரு சில்லற காசுகளையும் நீங்கள் போடும்போது செய்யலாம். இல்லை நான் வியாழக்கிழமை பகல் நேரத்தில் எனக்கு நிறைய டைம் இருக்குது, நான் எப்போ செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் தாராளமாக செய்யலாம். உங்களுடைய நம்பிக்கையை உறுதிப்படுத்துவதற்கு தான் இந்த வார்த்தையை நான் திரும்ப திரும்ப உச்சரிக்க சொல்கிறேன். அதனால் நீங்கள் அப்பையும் செய்யலாம். சத்தம் எழுப்புற மாதிரி இந்த வார்த்தையை சொல்லிக்கிட்டே நீங்கள் போடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து வச்சிடுங்க, காசுகளை எடுத்து வச்சிடுங்க. இதை மட்டும் நீங்கள் செஞ்சீங்கனாலே போதுங்க, நல்ல ஒரு பண ஈர்ப்பு உங்களிடம் வந்து நடக்கும். ஏன்னா ஸ்விட்ச் வேர்டை பற்றி நான் நிறைய சொல்லியிருக்கிறேன். மேஜிக் கவுண்ட் பிகின்ஸ் now அப்படின்னா, கவுண்ட் அப்படின்னாலே பணத்தை ஈர்க்கக்கூடியது, அந்த பணத்தை எண்ணுவது. அது இப்போ ஆரம்பிக்குது, இப்போ நீங்கள் செய்யும்போது அதை உங்களுக்கு ஆரம்பிக்குது அப்படிங்கிறத நீங்கள் சொல்கிறீங்க பிரபஞ்சத்துக்கிட்ட, அவ்வளோதான். ஸோ இவ்வளோதாங்க நீங்கள் செய்யணும். யாருக்கெல்லாம் நம்பிக்கை இருக்குது, நான் இதை செஞ்சு பார்க்குறேன் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் தாராளமாக இன்றைக்கே நீங்கள் ஆரம்பிங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் வந்து மெம்பர்ஸாக ஜாயின் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கக்கூடிய ஜாயின் பட்டன் அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா அது சில கொஷின்ஸ் கேட்கும். அதுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்கள் மொபைலில் அது வேலை செய்ய மாட்டேங்குதுன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மற்றவர்கள் யாராவது இருப்பாங்க இல்லையா, அவங்க மொபைல்லேருந்து நீங்கள் வந்து மெம்பராக கூட ஜாயின் பண்ணிக்கலாங்க. So thank you for வாட்சிங் this video. நன்றி.